உயிர்களும் இன்புற்று வாழ்க. கண்டாரும் கடையாது விண்டாரும் சொன்னதில்லை, அண்டாண்ட கோடி எல்லாம் ஒன்றாய் சமைந்திருக்கும் என்று பாடுகிறார் நந்தனார். இன்னும் இதனை ஏழாவது அறிவு என்றும் பிரம்மம் என்றும் சுட்டிக்காட்டா ஒண்ணாத சூனியம் என்றும் கூறி அது நம் உடலின் பத்தாவது வாசலில் உள்ளதாக சித்தர்கள் சொன்னார்கள். பூஜ்யத்துக்குள்ளே ஒரு ராஜ்யத்தை ஆண்டு கொண்டு புரியாமலேயே இருப்பான் ஒருவன், அவனை புரிந்து கொண்டால் அவன்தான் இறைவன் என்று கண்ணதாசன் பாடல். மேலும் சித்தர் பாடல்கள், தேவாரம், திருவாசகம், திருமந்திரம், வேதங்கள், சாத்திரங்கள், தோத்திரங்கள் என யாவும் மெய்ப்பொருளை உணர்த்துவதற்காகவே முக்கியத்துவம் தரப்பட்டிருக்கும். இப்பொருளை உடலுக்குள் கண்டு அதன் உண்மையை பத்தாவது வாசலில் உணர்ந்து பத்து வயதான வாழைப்பெண் என்று பெயர் வைத்து போற்றி வணங்கினர். மெய்ப்பொருளை வெளிப்படையாக ஏட்டில் எழுதிவிட முயன்ற கோரக்கர் சித்தரை சட்டமுனி சித்தர் சென்று வாதிட்டு அந்நூல்களை கிழித்து போட்டதாக ஒரு செய்தி சித்தர் பாடலிலே உண்டு. இறையாகிய மெய்ப்பொருள் பார்க்கும் இடமெங்கும் நீக்கமற நிறைந்துள்ளது. இதை ஆதியிலேயே மறைத்தவன் வல்லவன் என்பார் வள்ளல் பெருமான். துடியாகவே திறந்து சொல்லக்கூடாது, அப்படி சொல்லினால் தலை வெடிக்கும் என்றபடியாக சாபம் அது கொடுத்தாலே என்பார் காகபுஜண்டரும். ஒருவருக்கும் எளியாக சொல்லாதே, விண்டால் தலை ரெண்டாகும் என்றார் அகத்திய பெருமான். அனைத்து சித்தர் பெருமக்களும் மெய்ப்பொருளை வெளிப்படையாக சுட்டிக்காட்டக்கூடாது என்றே சொல்லி சென்றார்கள். இதனை உபதேச வாயிலாக மட்டுமே உணர்த்த வேண்டும் என்றே வலியுறுத்தினார்கள். மெய்ப்பொருளை அறிந்து இறைவனின் திருவடியை பற்றி மெய்நிலை அடைய முயற்சி செய்வோம். இவை தீயவர்க்கு கிட்டாது போகவும் நல்லவர்க்கு தானே கிடைக்கவும் அருள் செய்து வருகின்றனர். பிறப்பில் வருவது யாதென கேட்டேன், பிறந்துபார் என இறைவன் பணித்தான். இறப்பில் வருவது யாதென்ன கேட்டேன், இறந்து பார் என இறைவன் பணித்தான். மனையாள் சுகமெனில் யாதென்ன கேட்டேன், மணந்து பார் என இறைவன் பணித்தான். அனுபவித்து அறிவதுதான் வாழ்வு எனில் ஆண்டவா நீ ஏன் கேட்டேன். அதற்கு ஆண்டவன் சற்று அருகினில் வந்து அந்த அனுபவம் என்பதே நான் தான் என்றான் என்று சொன்னார் கவியரசு கண்ணதாசன். அனுபவமே ஆண்டவனை அறிவிக்கும், மெய்ப்பொருளை உணர்த்தும். திருச்சிற்றம்பலம்.